நான் சொல்ற இந்த அறிகுறிகள்லாம் உங்களுக்கு இருக்கா அப்போ கொஞ்சம் அவேராக இருங்க நான் டாக்டர் சாந்தி கிருஷ்ணா ஃப்ரம் அஸ்வின் ஹோமியோ கிளினிக் உங்களுக்கு வயிற்றுல ரொம்ப கிராம்ஸ் மாதிரி பிடிச்சி இழுக்குதா அதாவது வயிறு வலி இருக்குது கிராம்ஸ் மாதிரி பிடிச்சி இழுக்குது அதிகமாக கேஸ் ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது கேஸ் ட்ரபிள் நிறையா இருக்குது வயிறு உப்பி ப்ளோட்டிங் இருக்கு பிளாட் லென்ஸ் அதிகமாக இருக்கு வயிறு எப்ப பார்த்தாலும் வயிறு உப்பசமாக இருக்கு மலச்சிக்கல் வருது இல்ல வயிற்று போக்கு மலச்சிக்கலும் மாறி மாறி வருது காலையில எந்திரிச்சோனே அர்ஜென்டா மோஷன் போகணும் காலையில எந்திரிச்சோனே ஒரு நாளைக்கு மூணு நாலு தடவை மோஷன் போறேன் அப்புறம் எங்காவது வெளியில கிளம்பணும்னா மோஷன் போயிட்டு தான் என்னால வெளியில கிளம்ப முடியுது அது மாதிரி நமக்கு எங்காவது புது ஆள்களை மீட் பண்ண போகும்போது ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணும்போது மோஷன் வந்துருமோன்னு பயமா இருக்கு இல்ல மோஷன் அடிக்கடி நான் போயிட்டு போயிட்டு தான் போறேன் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் அது மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சாறு தடவைக்கு மேல மூணு நாலு தடவைக்கு மேல ஒரு அஞ்சாறு தடவை அது மாதிரி லூஸ் மோஷன் மாதிரி போறது இல்ல மோஷனே போறது நார்மல் மோஷனே ஒரு நாளைக்கு அஞ்சாறு தடவை போறது ஸோ இல்ல லூஸ் மோஷனும் கான்ஸ்டிபேஷனும் மாறி மாறி வரது ஸோ இதெல்லாம் தான் இரிட்டபிள் பவல் சின்ட்ரோம் அப்படின்னு நம்ம சொல்றோம் ஐபிஎஸ்ன்றது காமனான வரக்கூடிய ஒரு டிசார்டர் தான் லார்ஜ் இன்டஸ்டைன்ல ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பு தான் இந்த ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சின்ட்ரோம் இது மோஸ்ட்டாக வரதுக்கான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்னு பார்த்தோம்னா மோஸ்ட்லி ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே வரும் அதிகமாக ஃபீமேல்ஸ்க்கு வரும் அது மாதிரி ஃபேமிலி ஹிஸ்டரியில இருந்தால் வரலாம் அது மாதிரி ஃபுட் அலர்ஜினால வரலாம் ட்ரிங்க்ஸ் ஏதாவது சாப்பிட்றோம் கண்டாமினேட்டட் வாட்டர் குடிக்கிறோம் ஸோ அந்த நல்லா வரலாம் அது மாதிரி சிலருக்கு வீட் அலர்ஜி டெய்ரி ப்ராடக்ட் ஒத்துக்காமல் வரலாம் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் ஒத்துக்காமல் வரலாம் பீன்ஸு கேபேஜ் மில்க்கு கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு ஸோ இந்த மாதிரி ஃபுட்டுனால வரலாம் மோஸ்ட்லி பார்த்தோம்னா இந்த ஐபிஎஸ் வர்றதுக்கு மெயினாக சொல்லப்படுற ரீசன் வந்து ஆன்சைட்டி மனப்பதஷ்டம்னால வருது ரொம்ப டிப்ரெஷன்னால வருது அது மாதிரி மன சோர்வுனால வருது மன இறுக்கத்தினால வருது ஸோ இந்த ஐபிஎஸ்கான மெயின் ரீசன் வந்து மன பதஷ்டம்னு பார்த்தோம் அது மாதிரி இண்டஸ்ட்ரியில் வந்து ஸ்மூத் மசில் கண்ட்ராக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அது மாதிரி ஃப்ரெனிக் நர்வ் வந்து நம்ம பிரெயினோட குவாடினேஷன் ஃப்ரெண்டிக் நர்வுக்கு இருக்கிற குவாடினேஷன் கம்மியாக புவர் குவாடினேஷன் இருக்கிறதுனால வரலாம் அது மாதிரி மோஸ்ட்டாக பார்த்தோம்னா கேஸ்ட்ரோ என்ட்ரைட்டிஸ்ன்ற இது நமக்கு வரதுக்கு பாக்டீரியா இல்லை வைரஸ் இன்ஃபெக்ஷன் ஆகுறதுனாலையும் நமக்கு வரலாம் இந்த ஐபிஎஸ் இருக்கவங்களுக்கே பொதுவாக என்னென்னா கான்ஸ்டிபேஷன் இதில் நிறைய டைப் இருக்குது ஐபிஎஸ் கான்ஸ்டிபேஷன் ஐபிஎஸ்ல கான்ஸ்டிபேஷன் மட்டும் இருக்கும் ஐபிஎஸ்ல வெறும் டயரியா மட்டும் அதாவது ஃப்ரீக்வன்ஸ் டூல் மட்டும் இருக்கும் ஐபிஎஸ்ல ரெண்டுமே மிக்சர்ட் ஆகி கான்ஸ்டிபேஷன் கொஞ்ச நாள் டயரியா கொஞ்ச நாள் அப்படி இருக்கும் ஸோ இந்த மாதிரி மாறி மாறி வரலாம் மோஸ்ட்டாக எங்கள்கிட்ட வரக்கூடிய நிறைய பேஷண்ட் கம்ப்ளைண்ட்டுன்னு வர்றது என்னென்னா காலையிலேயே ரெண்டு மூணு தடவை மோஷன் போயிடுறேன் டாக்டர் அது மாதிரி ஒரு எங்கேயாவது வெளியில் கிளம்புனா கூட பயமாக இருக்குது மோஷன் வந்துடும் பயமாக இருக்குது அதனால நாலஞ்சு தடவை மோஷன் போயிட்டு வயிறு கிளியர் ஆகிடுச்சான்னு பார்த்துட்டு போக வேண்டியிருக்கு எங்கேயாவது கிளம்பிட்டு இருக்கும்போது எல்லாம் ட்ரெஸ்ஸெல்லாம் பண்ணிட்டு கிளம்பி முடிச்ச பிறகு போயிட்டு ட்ரெஸ்ஸை கழட்டி வச்சுட்டு மோஷன் போயிட்டு அதுக்கு பிறகு போக வேண்டியிருக்கு யாராவது மீட் பண்ணணுன்னா அன்னைக்கு அதிகமாக மோஷன் வருது வெளியில் கிளம்பணுன்னா அதிகமாக மோஷன் போகிற மாதிரி இருக்கு ஒரு நாளைக்கே நாலஞ்சு தடவை மோஷன் போகிறோம் அப்படின்ற மாதிரியான கம்ப்ளைண்ட்லாம் நிறைய பேர் வராங்க ஸோ இந்த இரிட்டபிள் பவல் சின்ட்ரோம் நூறு சதவீதம் எலிமியா ஹோமியோபதி மருந்துகள் மூலமாக குணப்படுத்தலாம் நம்ம நிறைய பேரை குணப்படுத்திட்டு இருக்கோம் ஹோமியோபதியில இதை ரொம்ப சிம்பிளாக குணப்படுத்தலாம் பக்க விளைவு கிடையாது மூணே மாதத்துல கேரண்டியாக குணப்படுத்த முடியும் வருஷ கணக்காக சஃபர் ஆகியிருக்க ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஏன்னா நான் பார்க்குறவங்க இதுக்கு மருந்து இருக்குன்னே தெரியாது மருந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க நான் பல வருஷமாக சஃபர் ஆயிட்டு இருக்கேன் ஈவன் நம்மள்கிட்ட வந்து மெடிக்கல் ப்ரொஃபஷனில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸே வந்து இதுக்காக ட்ரீட்மெண்ட் நிறைய அவங்களோட மெடிசன்ல ட்ரை பண்ணிட்டு வந்து ஹோமியோபதி எடுத்து குணமாக ஸோ அந்த மாதிரி இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐபிஎஸ் பக்க விளைவுகள் இல்லாம எளிமையா குணப்படுத்தக்கூடிய அற்புதமான மருந்துகள் இருக்கு ஏன் ஹோமியோபதி இந்த அளவுக்கு ஐபிஎஸ்க்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இவ்வளவு கான்பிடென்டா நான் சொல்றேன்னா இந்த ஐபிஎஸ்க்கு நம்ம முன்னாடியே பார்த்தோம் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ரீசன் வந்து மென்டல் ஆன்சைட்டி டிப்ரெஷன் ஸோ ஹோமியோபதி மருந்துகள் எப்பொழுதுமே மைண்ட் லெவல்ல ரொம்ப எக்ஸலண்டா வேலை செய்யும் ஸோ உங்களோட மென்டல் ஆன்சைட்டிய அந்த பயம் பதஷ்டம் அந்த மனநிலையை ஈஸியாக மாற்றிடும் ஸோ அதனால் முழு குணம் நம்மளால் பண்ண முடியுது இதுக்கு அர்ஜெண்டம் நைட்ரிகம் ஜெல்சிமியம் அப்படின்னு மருந்து இருக்குது ஸோ இண்டஸ்டைனில் ஏற்படுற பாதிகப்புகளை சரி பண்ணுறதுக்கு மெர்கார் கோலோசின் கோல்சிக்கம் இந்த மாதிரி மருந்துகள்லாம் கொடுப்போம் ஸோ இதெல்லாம் கொடுக்கும்போது அவங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கோ அதோட அடிப்படையில் அவங்களுக்கு என்ன ஹிஸ்ட்ரினால் வந்துச்சோ அதோட அடிப்படையில் செலக்ட் பண்ணி மெடிசன்ஸ் கொடுக்கும்போது பக்க விளைவு இல்லாமல் ரொம்ப எளிமையாக அருமையாக முழு குணம் படுத்த முடியும் சீக்கிரமும் குணப்படுத்த முடியும் ஸோ இந்த சஃபரிங்ஸ்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க கஷ்டப்பட்டு இருந்தா மறக்காம இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க நிச்சயம் பலன் அடைவாங்க நன்றி